karunaikilangu pulikulambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த கிழங்கு வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். கிழங்கு வாங்கி நாலு நாள் ஆயிடுச்சு. ஏன்னா நான் நாலு நாள் கழித்து செய்யும்போது நான் பழைய கிழங்கு ஆகிடும், அரிப்பு எதுவும் இருக்காது. இந்த கிழங்கை இப்போ தண்ணி ஊற்றி குக்கரில் வேக போட்டுக்கலாம். சைடில் குழம்பு செய்கிறதுக்கு பாத்திரத்தில் ஆயில் விட்டுக்கோங்க. வெந்தயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நூறு கிராம் அளவுக்கு, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட அளவு நூறு கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வரணும். இதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிடலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து அதை கரைச்சி அதில் உள்ள தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வேணும்னா சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு இதை ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ கருணைக்கிழங்கு வெந்துருச்சு. இந்த தொலியை நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கிடணும். இந்த மாதிரி இருக்கும். தொலி நீக்கினதுக்கப்புறமா இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் திக்காகவும் இருக்குது. இந்த அளவுக்கு வந்து கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கருணைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கிழங்கையும் இதோடு சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குழம்பு வேக விட்டுக்கோங்க. குழம்பு வெந்ததுக்கப்புறமா தாளித்து இறக்கிக்கிடணும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிப்புக்கு கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளித்து ஊற்றிருக்கிறேன். கடைசியாக மல்லியில் தூவி இறக்கிக்கிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் சேர்ந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.